liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் காங்கிரஸ் கட்சியின் செய்தி தொடர்பாளர் iniyan robert அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
Kerala மாநிலம் wayanadல அந்த நிலச்சரிவு ஏற்பட்டு உயிரிழப்புகள் அதிகமாக இருக்குது. அதாவது 200 பக்கத்தில் நெருங்கிருச்சு. இன்னும் தொடர்ந்து உயிரிழப்புகள், உடல்கள் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. அதாவது நேற்று நாடாளுமன்றத்தில் Kerala எம்பிக்கள் வந்து இது தேசிய பேரிடராக அறிவிக்கணும்னு சொல்லி பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தாங்க. ஆனால் இன்றைக்கு அமித்ஷா சொல்கிறாரு, அந்த கேரளத்துடைய நிலச்சரிவுக்கு காரணமே மாநில அரசாங்கம் தான், நாங்கள் வந்து எச்சரித்தோம், ஆனால் வந்து அவங்க சரியான நடவடிக்கையை எடுக்கலை அப்படின்னு சொல்லி மாநில அரசின் மீது குற்றம் சாட்டுறாரு. அதாவது மக்கள் ஒரு போராடிக்கிட்டு இருக்காங்க, ஒரு துயரத்தில் இருக்கிறாங்க. இந்த மாதிரியான நேரத்தில் ஒரு அரசாங்கத்தின் மீது, ஒரு மாநில அரசின் மீது ஒன்றிய அரசு பழி போடுறதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, இதுதான் சொல்றேன். இது வந்து ஒரு முழுக்க முழுக்க அரசியலா தான் நான் பாக்குறேன். ஏன் அப்படின்னா உங்களுக்கு ஒரு வெள்ள பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது, ஒரு நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கிறது, நூற்றுக்கணக்கான மக்கள் இறந்து போயிருக்கிறாங்க, இன்னும் பல பேரை தேடிட்டு இருக்கிறாங்க, வீடுகள் உடைமைகள்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில ஒரு பொறுப்பான ஒன்றிய அரசாக என்ன பண்ணிருக்கணும்? நாங்க இவ்வளவு கோடி ரூபாயை நாங்க ஒதுக்குறோம், நாங்க ராணுவத்தை அனுப்புறோம், நாங்க NDRF அனுப்புறோம், நீங்க பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்றதுதான் ஒரு பொறுப்பான ஒன்றிய அரசுக்கு அழகு. அதை விட்டுட்டு இந்த மாதிரி கீழ்த்தனமான அரசியல்ல இந்த ஒன்றிய அமைச்சர் அமித்ஷாவோ பாஜக சார்ந்தவங்க பேசுறது பிண அரசியலினுடைய உதாரணம். நீங்க 30 ஆண்டு காலம் பாஜக இந்தியாவில செஞ்சது பிண அரசியல் தான், பிணத்தமிழ் அரசியல் தான். அதோட நீச்சல் தான் பாக்குறேன் நீங்க. அப்போ இந்தியாவிலேயே முதல் முறையில கேரளாவுக்கான நிதியை 5 கோடி ரூபாய் நிதியை கொடுக்குறோம்னு சொல்லி தமிழ்நாடு முதலமைச்சர் அந்த நேரத்துல நிதி தான் அந்த மக்களுக்கான உதவியை கொடுக்கும், அவங்க மீட்பு பணிகளுக்கு. அந்த மாதிரி ஒரு பெருந்தன்மை உங்களுக்கு இருக்கிறதா? அப்போ நீங்க உத்தரகாண்டுக்கும் பீகாருக்கும் நீங்க நிதி ஒதுக்கிறீங்களா 11,000 கோடி உங்க பட்ஜெட்ல வெள்ள நிவாரண பாதிப்புகளுக்கு? அந்த மாதிரி நீங்க என்ன உதவி கொடுத்துருக்கீங்க? அப்ப நீங்க அது மாதிரி நீங்க ஒரு முதிர்ச்சியான ஒரு அரசியல்ல முதிர்ச்சியான ஒரு விஷயத்தை நீங்க பேசியிருந்தீங்கன்னா நாங்க அதை வரவேற்போம். நாங்க அதை விட்டுட்டு இந்த நேரத்துல அரசியல் பண்ணணுமா ஒரு பெரிய கேள்வி இருக்குல்ல. அங்க மாநில அரசு வந்து கம்யூனிஸ்ட் கட்சி ஆள்கிறது, எதிர்கட்சியில காங்கிரஸ் இருக்குது. கம்யூனிஸ்டும் காங்கிரசும் கேரளால எலியும் பூனையும் இருந்தா கூட இன்றைக்கு இருவரும் சேர்ந்து கொண்டு கைகோர்த்து கொண்டு களத்துல வேலை செய்யறாங்க. அதுதான் அரசியலா நாங்க பாக்குறோம், அதுதான் மக்களுக்கான அரசியலா பாக்குறோம். ஆனா பாஜக டெல்லியில உட்கார்ந்துகிட்டு நீங்க இந்த மாதிரி கீழ்த்தரமான ஒரு கருத்தை பதிவு பண்றீங்களே, இது வந்து எவ்வளவு வந்து உங்களோட வன்மம், உங்களுடைய பின் அரசியலுக்கான ஒரு யதார்த்தத்தை காமிக்குதுன்னு புரிஞ்சுக்க முடியுதுல. அப்போ இதுதான் பாஜகவினுடைய லட்சணம். அதுக்கு மேல இதை பத்தி பேசுறது எதுவும் இல்லை இந்த விஷயத்துல.
இல்லை, நீங்கள் சொன்னது போல காங்கிரஸ் கூட இந்த அளவுக்கு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கல. ஆனால் அமித்ஷா வந்து உயிரிழப்புகள் மக்கள் துயரத்தில் இருக்கும்போது மாநில அரசின் மீது பழி போடுறது என்ன மாதிரியான ஒரு மனநிலை அப்படின்னு ஒரு கேள்வி சமூகத்தில் அவங்க கேட்குறாங்கல்ல, அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, அதுதான் ரொம்ப கேவலமான மனநிலை இது. காங்கிரஸ் தான் அங்க பிரதான எதிர்கட்சி. நீங்க இந்த சீன்லயே இல்ல, ஒரு எம்பி வாங்கிட்டா நீங்க பெரிய கட்சியாங்க. நீங்க அப்போ காங்கிரஸ் அங்க களத்துல கைகோர்த்து கொண்டு மக்களை வந்து மீட்பதற்கும், ஏன் தலைவர் rahul gandhi சொல்லியிருக்காரு, காங்கிரஸ் நிர்வாகிகள் எல்லாரும் வயநாட்டுக்கு போங்க, கேரளா முழுக்க இருந்து வயநாட்டுக்கு போங்க, அந்த மக்களை ஃபுல்லா மீட்டு கொண்டு வாங்க, நாளைக்கு நான் வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த வானிலை சரியா இல்லாதனால என்னால போக முடியல, நான் நாளைக்கு நானும் பிரியங்கா காந்தி வரோம் அப்படின்னு தலைவர் rahul gandhi காங்கிரஸ் கட்சி தோழர்களுக்கு அங்க அறைகூல் விட்டிருக்கிறார். அதுதான் ஒரு கட்சி தேவை. நீங்க அதை சொல்லிருக்கணும். நீங்க பாஜக தொண்டர்களே, RSS தொண்டர்களே போங்க, களத்துல போய் மக்களை மீட்டு கொண்டு வாங்க அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா நீங்க ஒரு உள்துறை அமைச்சர் ஆக இருப்பதற்கு ஒரு தகுதி இருக்கிறது, அது ஒரு அழகு. அது அதை விட்டுட்டு இந்த மாதிரி சூழ்நிலையில இன்னும் எத்தனை பேர் மண்ணுக்குள்ள இருக்கிறாங்கன்னே தெரியல சார். குடும்பங்கள் தத்தளிக்குதாங்க. அப்பா மண்ணுக்குள்ள, அம்மா வெளியில, குழந்தைகள் உள்ள, பெற்றோர் வெளியில, இப்படி இருக்காங்களா செத்துட்டாங்கன்னு கூட தெரியாத ஒரு சூழ்நிலையில, பிணங்களை தேடிட்டு இருக்கிற சூழ்நிலை, வெக்கமே இல்லாம மனசாட்சி இல்லாம மிருகத்தனமா இந்த மாதிரி ஒரு கருத்தை ஒன்றிய அமைச்சர் பதிவு செய்யறாருல, இது எவ்வளவு வெட்கக்கேடான ஒன்று. இந்தியாவுல இந்த மாதிரி அரசு இருக்கணுமான ஒரு பெரிய கேள்வி இருக்குல்ல. நீங்க உங்களுக்கு வந்து குறைஞ்சபட்சம் ஒரு நிதி ஆதாரத்தை நீங்க கொடுத்திருந்தா கூட நான் மகிழ்ச்சி அடைஞ்சிருப்பேன். இந்திய ராணுவத்தின் மூலமாக ஹெலிகாப்டர் அங்க போகுது, விமானம் அங்க போகுது அப்படின்னு சொல்லியிருந்தா கூட மகிழ்ச்சி அடைஞ்சிருப்பேன். இதெல்லாம் வரவே இல்லை உள்துறை அமைச்சருக்கு வாயிலிருந்து. சுரேஷ் கோபின்னு ஒருத்தர் இருக்காரு அங்க எம்பியா, அவர் என்ன சொன்னாருன்னா, அமித்ஷாவிடம் பேசி நான் உதவி வாங்கி தரேன்னு சொன்னார். அமித்ஷா கிட்ட நாங்க இதை எதிர்பார்க்கல, அமித்ஷா கிட்ட நாங்க உதவி எதிர்பார்க்கிறோம், இந்த மாதிரி கருத்துக்கள் எதிர்பார்க்கல நாங்க. அப்போ இது உண்மையிலே வன்மையா கண்டிக்கக்கூடிய ஒன்று. மனசாட்சி இல்லாத மிருகங்களா தான் இன்னும் அவங்க இருக்கிறாங்க ஒன்றியத்துல அரசியலுக்கு வந்து புரிந்து கொள்ள முடிகிறது.
இன்னொரு புறத்தில் rahul gandhi அவர்களும் wayanad பிரச்சனை குறித்து நாடாளுமன்றத்தில் பேசுகிறாரு. நாடாளுமன்றத்தில் ஒரு நாட்களுக்கு முன்பு அவர் பேசும்பொழுது சாதிவாரி கணக்கெடுப்பு விஷயமா பேசும்பொழுது அனுராக் தாக்கூர் வந்து அவரை நோக்கி வந்து சாதி பேர் தெரியாதவங்கெல்லாம் சாதிவாரி கணக்கெடுப்பு பற்றி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறார். அது நாடாளுமன்றத்தில் அவலியாக ஒரு கடும் அமளி ஏற்படுது. அதாவது இந்த சாதி ரீதியான தாக்குதல் வந்து நாடாளுமன்றத்திற்குள்ளேயே ஒரு எதிர்க்கட்சி தலைவர் மீதே நடக்குது இல்லையா, அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, அதுதான், இது வந்து ஒரு சுத்தமான ஒரு பார்ப்பன சாதி வெறி. இதுக்கு மேல சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல. தாக்கூர், அனுராக் தாக்கூர், தாக்கூர் என்கிற பேர் தான் எல்லா வழக்கையும் காரணமா இருக்கு. உங்களுக்கு இந்த தாக்கூர் என்பவர் யூபியில இருக்கக்கூடிய ஒரு பார்ப்பன சமூகத்திலே உயர்ந்த சாதின்னு சொல்லக்கூடியவங்க தான் இவங்க. அப்போ எதிர்கட்சி தலைவர் வந்து எவ்வளவு பொறுப்போட இங்க இருக்கக்கூடிய சமூக நீதியால் இருக்கக்கூடிய சமூகங்களுக்கு, OBC, MBC சமூகங்களுக்கு சாதி வாரி கணக்கெடுப்பு தேவை என்கிற முக்கியத்துவம் கொடுத்து பேசுறாரு. அப்ப அந்த கேள்விக்கு நீங்க பதில் சொல்லணும். சாதி வாரி கணக்கெடுப்பு எடுப்பீங்களா மாட்டீங்களா, எப்போ எடுப்பீங்க அப்படின்ற கேள்வியை தொடர்ச்சி நான் கேட்டுட்டு இருக்கோம். எடுக்க முடியும்னா எடுக்க முடியும்னு சொல்லுங்க, எடுக்க முடியாதுன்னு எடுக்க முடியாதுன்னு வெளிப்படையா பாராளுமன்றத்துல பதிவு செய்யுங்க. அதை விட்டுட்டு எதிர்கட்சி தலைவர் உங்க சாதி என்ன, உங்களுக்கு சமூக நீதி பத்தி பேச தகுதி இருக்கா அப்படின்னு கேட்கறதுலாம் அதான் வடிகட்டின சாதி வெறி. ஏன்னா இந்த பாஜக அரசு, இந்த பாஜக சித்தாந்தத்தை நடைமுறைப்படுத்தக்கூடிய நினைக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த கேஸ்ட் சென்சஸ்னாலே ஒரு பயம், பதற்றம் ஏற்படும். இது இன்னைக்கு நேத்தும் அல்ல. 1881 பிரிட்டிஷ் அரசு எடுத்த முதல் சென்சஸ்ல இருந்தே அவங்களுக்கு ஒரு பயம் வருது அவங்களுக்கு. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு இந்த சென்சஸ் தான் அவங்க எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறாங்க, மற்ற சமூகங்கள் எந்த அளவுக்கு பின்தங்கி இருக்குது என்கிற உண்மையை வெளியில போட்டு உடைக்குது.
தமிழ்நாட்டுல நீதி கட்சியோ திராவிட முன்னேற்ற கழகமோ திராவிட கழகமோ சுயமரியாதை இயக்கமோ ஏன் காங்கிரஸ்ல பெருந்தலைவர் காமராஜர் வருவதற்கு ஏதோ ஒரு வகையில இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு தான் காரணமாக இருந்திருக்கு. அதன் பிறகு சுதந்திர இந்தியாவில முதல் முதல்ல சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்ததும் காங்கிரஸ் கட்சி தான். 2011ல அந்த டேட்டாவை ரிலீஸ் பண்ண விடாம அதை மறைத்து ஒழித்தது பாஜக அரசு 2016ல. ஏன்னா அந்த டேட்டா 2011ல எடுத்திருந்தாலும் அதை பகுப்பாய்வுக்குட்படுத்துவதற்கு உள்துறை அமைச்சகத்துக்கு அனுப்பியிருந்தாங்க. அது பகுப்பாய்வு முடிஞ்சு வெளியில வர வேண்டிய காலகட்டம் 2016. அன்னைக்கா பிரதமரா இருந்தா உங்க நரேந்திர modi தானே. இன்னைக்கு வானதி ஸ்ரீனிவாசன் என்ன சொல்றாங்க, modi யே ஓபிசி தலைவர் தான் சொல்றாங்க. உங்க ஓபிசி தலைவர் தான் மேடம் சாதிவாரி கணக்கு டேட்டாவை மறைச்சாரு, ஒழிச்சாரு, ஒழிச்சு வச்சாரு. கண்டிப்பாக அந்த ஃபைல் ஒரு டேபிளுக்கு போயிருக்கும், அந்த ஃபைலை திறந்து பார்த்திருப்பாரு. இந்தியாவில் இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட சமூகம் எந்த அளவுக்கு சமூகம், கல்வி, வேலை வாய்ப்பு, அரசியல பின்தங்கி இருக்கிறாங்க டேட்டா அவர் கண்டிப்பாக பார்த்திருப்பார். அப்போ எல்லாம் பார்த்து தெரிஞ்சு அதை ஒழிச்சு அதை மறைச்சு வச்சு இங்க இருக்கக்கூடிய பிற்படுத்த சமூகங்களுக்கு துரோகம் இழைத்தது உங்க நரேந்திர modi. நீங்க யார ஓபிசின்னு சொல்றீங்களோ அவர் துரோகம் இழைத்திருக்கிறார். இன்றைக்கு அந்த நியாயத்தை கேட்ட எங்க தலைவர் rahul gandhi எதிர்கட்சி தலைவரை பார்த்து நீங்க என்ன சாதி தெரியுமா அப்படின்னு கேட்கறது வடிகட்டின பார்ப்பன சாதி வெறி தாண்டி இவர் என்னவா இருக்க முடியும்னு நினைக்கிறீங்க? என்டார்ஸ் பண்றாரு. இன்னைக்கு ட்விட்டர்ல அனுராக் தாக்கூரை வாழ்த்தி பிரதமர் போஸ்ட் போடுறாரு. இந்திய இறையாண்மைன்னு சொல்றவங்க, இந்திய இறையாண்மையினுடைய அடையாளமா இருக்கக்கூடிய பாராளுமன்றத்துல நீங்க உட்கார்ந்துகிட்டு எதிர்கட்சி தலைவரை பார்த்து நீங்க என்ன ஜாதி அப்படின்னு கேட்கறது, உங்க ஜாதி தெரியுமான்னு கேட்கறது எவ்வளவு வடிகட்டுன வெறி, சாதி வெறி. அதை பிரதமர் நியாயப்படுத்துறாரு, அதை என்டார்ஸ் பண்றாரு ட்விட்டர்ல. அப்போ இதுதான் இன்றைக்கு பாஜக அரசினுடைய லட்சணமாக இருக்கிறது. நீங்க யார் ஓபிசியோ தலித்தையோ நீங்க பிரதமராகவோ ஜனாதிபதியாக போட்டாலும் அது அந்த சமூகத்துக்கு எந்த வகையிலும் பலனளிக்க போறது. எல்லாம் டோக்கனிசம் தான், எல்லாம் டோக்கன் பதவிகள் தான். நாங்க என்ன கேட்கிறோம், உண்மையிலேயே உங்களுக்கு இந்தியாவோட பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் மீது உங்களுக்கு அக்கறை, கருணை, பாசம், நேசம் இருந்ததுன்னா நீங்க குறைஞ்சபட்சம் செயல்படுத்த வேண்டியது சாதியர் கணக்கு. அது எடுத்தீங்கன்னா பிரச்சனையே இல்லை, எங்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஏன்னா காங்கிரஸ் கட்சி தன்னோட தேர்தல் அறிக்கையில சொன்ன பாயிண்ட் என்ன, முதல் பாயிண்ட் தான். நீங்க புக்கை திறந்த உடனே ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன போட்டிருக்கோம்னா, இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கும் சமயத்தில் நாங்கள் எடுக்கின்ற முதல் கையெழுத்து சாதியர் கணக்கெடுப்பு, socio economic caste census with census. இதான் எங்களோட பாயிண்ட். அதன் குறித்து பாஜக ஏன் வாய் திறக்க மாட்டேங்குது அப்படின்னு நான் கேட்கிறோம்.
இல்லை, ஆனால் அந்த விவாகரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு அவர் சொல்கிறாரு, rahul gandhi வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தும் போது ஆயுதப்படை வீரர்கிட்ட போய் உங்கள் சாதி என்னன்னு கேட்குறாரு, தொலைக்காட்சி செய்தியாளர்கள்ட்ட உங்கள் சாதி என்னன்னு கேட்குறாரு. அவர் வந்து மற்றவங்கள்ட்ட கேட்கலாம், ஆனால் வந்து இவர்கிட்ட யாருமே கேட்கக்கூடாதா அப்படின்னு அவர் ஒரு கேள்வி எழுப்புறாரு. சாதியை கேட்கறதுல என்ன தப்பு இருக்குன்னு கேட்குறாரு.
இல்ல நீங்க அதாவது தலைவர் rahul gandhi தெரிந்து கொள்ள நினைப்பதற்கான காரணம் வேற. ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல எத்தனை பேர் ஓபிசி வந்திருக்கீங்கன்னு கேட்கிறாரு, எத்தனை பேர் எஸ்சில இருந்திருக்கீங்கன்னு கேட்கிறாரு. அவரு சாதியின் பெயரை கேட்கல, சமூகத்தினோட பெயரை கேட்கிறார். எதுக்காகனா இங்க பிரதித்துவம் எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரிந்து கொள்வதற்கு. அல்வா கிண்டின 20 பேர்ல எத்தனை பேர் ஓபிசி இருந்தாங்க, அல்வா கிண்டின எத்தனை பேர் இஸ்லாமியர் இருந்தாங்க, அப்போ அல்வா கிண்டுறதுக்கு கூட நீங்க ஓபிசியும் எஸ்சி எஸ்டி நீங்க சிறுபான்மையரை கூப்பிட மாட்டீங்கன்னா பின்ன எதுக்கு நீங்க கூப்பிடுவீங்க? bjpக்கு அடியாள் வேலை பார்க்கறதுக்கா? bjpக்கு பேனர் கட்டுறதுக்கா? bjpக்கு போஸ்ட் ஓட்டுறதுக்கா கூப்பிடுவீங்க? அதிகாரத்துக்கு எங்க எப்போ வந்து மற்ற சமூகங்களை அழைப்பீங்க? யாருமே கேட்காத, கோரிக்கை வைக்காத EWS வழிந்து வந்து கொண்டு ஆதரிச்ச பாஜக கூட்டம், அரிய வகை ஏழைகளுக்கு இடஒதுக்கீடு கொடுத்த பாஜக கூட்டம், 30 ஆண்டு கால கோரிக்கையாக இருக்கக்கூடிய சாதிவாரி கணக்கெடுப்பு ஏன் நிலை நீங்க கொண்டு வர மாட்டேங்கிறீங்க? ஏன் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் ராமதாஸ் கூட 30 வருஷமா கேட்கின்ற கோரிக்கை கேஸ்ட் சென்சஸ் தான். 100க்கு 300 வாட்டி கேட்கறாங்க கேஸ்ட் சென்சஸ். பிளைட்டை புடிச்சு டெல்லிக்கு போய் நரேந்திர modi கிட்ட கேட்கறத விட்டுட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் சீண்டிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு அரசுக்கு சாதியர் கணக்கெடுப்பு எடுப்பதற்கான எந்த அதிகாரமும் கிடையாது. சர்வேக்கு தான் இருக்குது, சர்வே தான் எடுக்க முடியும். ஏன்னா சென்ட்ரல் லிஸ்ட்ல தான் கேஸ்ட் சென்சஸ் வருது, உங்களுக்கு பொதுப்பட்டியல கூட கிடையாது. அப்போ மாநில அரசு எடுத்தாலும் கூட அதை நீதிமன்றம் நிராகரித்து விடும் என்பதுதான் அடிப்படை அரசியல் சாசன அறிவு. இது தெரிஞ்சுக்கிட்டு சாமானிய மக்களை நீங்க ஏமாத்துறீங்கன்னு நான் சொல்றேன். தமிழ்நாடு அரசுடைய காவல்துறையை படையை திரட்டிட்டு நீங்க இலங்கைக்கு போக முடியுமா? அந்த மாதிரி இருக்குது. நீங்க தமிழ்நாடு அரசு காவல்துறை எல்லை தமிழ்நாட்டுக்குள்ளதான், அதை வச்சுட்டு நீங்க ராணுவ மாதிரி கட்டமைக்கலாம் முடியாது, சீமான் சொல்ற மாதிரி எல்லாம். அப்போ இங்க வந்து நீங்க கேஸ்ட் என்பது மத்திய பட்டியல வரக்கூடியதை வச்சுக்கிட்டு நீங்க வந்து தமிழக அரசு ஏன் எடுக்கலன்னு கேட்பதே முதல்ல ஒரு தவறான கருத்தை சாமானிய மக்கள்கிட்ட நீங்க பதிவு செய்றீங்கிறத புரிந்து கொள்வீங்க. அதால நீங்க வந்து இங்க இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட சமூகங்களுக்கு என்ன நீதின்றதை நீங்க பிளைட்டை பிடிச்சி டெல்லியில போய் கேளுங்க modi கிட்ட. அப்படிதான் நாங்க சொல்றோம். நாங்க அதுதான் காங்கிரஸ் கட்சி நிலைப்பாடு, அதுதான் திமுக நிலைப்பாடு, இந்தியா கூட்டணி கட்சி எல்லா நிலைப்பாடுமே இந்தியாவுக்கு தேவை காஸ்ட் சென்சஸ், அதை மாற்று கருத்தே இல்லை.
இல்லை, இப்ப rahul gandhi சொல்கிறாரு, எவ்வளவு இழிவுபடுத்தினாலும் நான் வந்து தொடர்ந்து போராடுவேன்னு சொல்கிறாரு. அதை வந்து வலதுசாரிகள் எப்படி சொல்கிறாங்கன்னா, இவர் வந்து கோயிலுக்கு போகும்போது தன்னுடைய சாதியை சொல்லிட்டு போகிறாரு, நான் வந்து காஷ்மீர் பிராமணன், காஷ்மீர் பண்டிட் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அந்த சாதின்னு சொல்லும் பொழுது எழுதிட்டு போகிறாரு நோட்டில். ஆனால் இப்போ வந்து சாதியை கேட்ட உடனே என்ன அவமானப்படுத்திட்டாங்க, இழிவுபடுத்திட்டாங்கன்னு சொல்கிறதெல்லாம் வந்து மக்களை ஏமாற்று விதமாக தான் இருக்குது அப்படிங்கிறாங்க வலதுசாரிகள்.
இல்ல, தலைவர் rahul gandhi ஒரு நாளும் சாதியை குறித்தோ மதம் குறித்தோ எங்கேயுமே பதிவு செய்யவே இல்லை. அது பாஜக ஐடி செல்லால் தவறாக பரப்பப்பட்ட ஒரு கருத்து. இதை பல முறை அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி பல முறை அறிக்கையில சொல்லிட்டோம் நாங்க. அவர் ஜாதி மதம் தாண்டி மனித நேயத்தை நேசிக்கின்ற ஒருவராக இருக்கிறார். ஆனா சமூக நீதி அடிப்படையில யார் எந்த சமூகத்தை சார்ந்தவங்க, அவங்களுக்கு ரெப்ரசன்டேஷன் கிடைச்சிருக்கான்றதை தெரிந்து கொள்வதில் ஆர்வம் காட்டுகிறார். அதற்கும் நீங்க சாதியின் பார்வையில ஒருத்தரை ஒடுக்க நினைப்பதற்கும் வேறுபாடு உண்டு. ஒரு சாதிக்கு ரெண்டு முகங்கள் இருக்கு. ஒரு முகம் வந்து ஒடுக்குமுறைக்கான முகம், இன்னொன்று இடஒதுக்கீடுக்கான முகம். இந்த ஒடுக்குமுறைக்கான தீர்வு தான் இடஒதுக்கீடு. அப்ப நாங்க இதுக்கான தீர்வை குறித்து யோசிச்சுட்டு இருக்கிறோம். நீங்க இந்த சாதிய ஒடுக்குமுறை மூலமாக நீங்க எங்களை அடக்க பாக்குறீங்க. அந்த அடிப்படையில தான் நீங்க கேக்குறீங்க rahul gandhi என்ன ஜாதின்னு கேக்குறீங்க. இது தேவையில்லாத ஒரு டிபேட். நாட்டுல நிலவுகின்ற பிரச்சனை வேலை வாய்ப்பு, அதன் குறித்து உங்ககிட்ட என்ன தீர்வு இருக்கு உங்களுக்கு?
இந்திய வரலாற்றுல எப்போதும் இல்லாத அளவுக்கு வேலையின்மை நிலவுகிறது. உங்க சிஎம்ஐ டேட்டா சொல்லுது. உங்க பட்ஜெட்ல நீங்க வேலையின்மை போக்குவதற்கு என்ன விதமான திட்டத்தை கொண்டு வந்திருக்கீங்கன்னு அவர் பார்லிமெண்ட்ல கேட்கிறாரு. இந்த நாட்டை வந்து 6 பேர் தான் ஆள்றாங்கன்னு சொல்றாரு. சக்கர வியூகத்தின் மூலமாக நாடு சிக்கி இருக்குன்னு சொல்றாரு. அதன் குறித்து அவங்க பதில் என்ன? ஒற்றை சந்தையை நோக்கி இந்தியாவை நகர்த்துறீங்கன்னு சொல்றாரு. ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி பார்ப்பன பனியா கூட்டம் தான் ஒட்டுமொத்த தொழிலை கைப்பற்றி வச்சிருந்தாங்க. அதே மாதிரி மீண்டும் நீங்க அந்த கூட்டத்திடம் வந்து தொழிலை ஒப்படைக்க போறீங்கன்றதான் அவரோட குற்றச்சாட்டாக இருக்குது. ஏன்னா 100 ஆண்டுகள் தான் தொழில் பரவலாக்கப்பட்டிருக்கிறது. சிறுபான்மை சமூகமா இருக்கும், பிற்படுத்தப்பட்ட சமூகமா இருக்கும், இவங்க தொழில் கம்யூனிட்டியா மாறி இருக்கிறாங்க. அப்போ இதை ஒழிச்சு கட்டிட்டு நீங்க வந்து திருப்பியும் பழைய கூட்டத்துக்கிட்ட நீங்க ஒப்படைக்க முயற்சி பண்றீங்கன்ற மோனோபாலிஸ்டிக் தியரி தான் அவர் மென்ஷன் பண்ணி பார்லிமெண்ட்ல பேசுறாரு. அப்ப அதன் குறித்தெல்லாம் உங்களுக்கு பதில் இல்ல. சம்பந்தமே இல்லாம நீங்க என்ன ஜாதின்னு கேக்குறீங்க நீங்க. அப்ப இது எல்லாமே வந்து சுத்தமா வடிகட்டுன்னு ஒரு பார்ப்பன சாதி வெறியை தான் நான் பாக்குறேன். பாஜக என்பது இந்தியாவில் இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான கட்சியே கிடையாது. அது முதல்ல இங்க இருக்கிற மக்கள் புரிஞ்சுக்கணும். குறிப்பாக பாஜகவுக்கு பேனர் ஓட்டுறவங்க போஸ்ட் ஓட்டுறவங்க தெரிஞ்சுக்கணுன்றதான் எங்களுடைய கருத்தாக இங்க இருக்கீங்க.
நன்றி. நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
Thank you, thank you.